என்றைக்குமே நம்மளை வளர்த்து விட்டவனை மறந்துடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு எளிமையாக யதார்த்தமாக பண்ணிட்டு போயிருக்காருங்க Shivam Dubey. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை செம்மையாக பண்ணியிருக்காரு. சேம் டைம் Rohit Sharma வை மிகப்பெரிய லெவலில் பாராட்டி ஆகணுங்க. விட்டு கொடுத்தவன் என்றைக்குமே கெட்டு போனதாக வரலாறே கிடையாது. என்ன சொல்கிறது, அவர் வந்துட்டு கேப்டன்சிலிருந்து விலகி இருக்காரு. மூன்றாவது T twenty match already Afghan ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக டி டுவெண்ட்டி சீரீஸை வந்துட்டு கைப்பற்றி உள்ளார்கள் என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. பாஸ்ட் நடந்த இரண்டு டி டுவெண்ட்டி மேட்சுமே என்ன சொல்கிறது, மெர்சல் வெற்றி என்று தாங்க சொல்லணும். Shivam Dubey அட்டகாசம் பண்ணுறாரு, அதிரடியாக ப்ளே பண்ணுறாரு என்றே சொல்லாங்க. அதாவது Rashid Khan ஏ என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, டெஃபினட்டாக அதாவது எந்த ஒரு ஸ்பின்னராக இருந்தாலும் வேர்ல்டு நம்பர் ஒன் ஸ்பின்னராக இருந்தாலும் இவருக்கு வந்துட்டு பவுலிங் போடுறது மிகப்பெரிய கடினம் ஒரு ஸ்பின்னர் என்று Rashid Khan சொல்லியிருக்காருங்க. அதாவது சிவம் துபேவுக்கு பவுலிங் போடுறது மிகப்பெரிய கடினம் என்று. ஏன்னா அவர் பவர் ஹிட்டர், சேம் டைம் செம்ம ஃபுட் ஒர்க் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நேற்று ஹாட்ரிக் சிக்ஸ் ஸ்பின்னரில் தாங்க அடித்தார். தோனியே அதான் கரெக்டாக யூஸ் பண்ணுவார் சிஎஸ்கே டீமில். ஸ்பின்னர் வரும்போது சிவம் துபேவை இறக்கி விடுவார், ஒரு மூணு சிக்ஸர் அடித்து ஆட்டையை மாற்றி விட்டுருவாருங்க. பட்டு ஒவ்வொரு ஸ்பின்னர் ஸ்பின்னருக்குமே இவரை பார்த்தா இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய பயம் ஏற்படக்கூடும். எல்லா ஸ்பின்னரையுமே வந்துட்டு முட்டாளாக்கி விடுவார் என்றும் சிவம் துபேவை மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு number one spinner Rashid Khan என்றே சொல்லாங்க. Rashid Khan ஓட அந்த பதிவு கரெக்ட் தானா? கமெண்ட்டை போட்டு விடுங்க. சேம் டைம் நேற்று செகண்ட் மேட்ச் வந்துட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆப்கானிஸ்தான் அடிச்சிருந்தாங்க. ஈஸியாக, அதாவது எப்படி சேஸ் பண்ணாங்கன்னே தெரியலங்க. Shivam Dubey அண்ட் jaiswal ஆறு சிக்ஸர் அஞ்சு பவுண்டரி அறுபத்தெட்டு ரன் விளாசினார் jaiswal. ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அதிக ரன், அதாவது குறைந்த பந்தில் அரை சதம் வீசியவர் இவர் தாங்க. முதல் பேட்ஸ்மேனாக ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அண்ட் Shivam Dubey சொல்லவே தேவையில்ல, நாலு சிக்ஸர் அஞ்சு பவுண்டரி அண்ட் அறுபத்தி மூணு ரன் குயிக்காக முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன் பதினஞ்சு ஓவரில். ஓகே, அதாவது man of the match award வந்துட்டு இவருக்கு அக்சார் பட்டேலுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. Shivam Dubey பேட்டிங் மட்டும் பிரிச்சு எடுக்கலங்க, பவுலிங்கும் பந்தாடிக்கிட்டு இருக்காரு. டெஃபினட்டாக ஒவ்வொரு விக்கெட் எடுத்துறாரு. அவருக்கு தான் man of the match award போ போ போகணும். ஆனால் அக்சார் பட்டேல் கொடுத்தாங்க. அவர் ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருந்தான்னு வைங்களேன். ஆனால் அக்சார் பட்டேல் வாங்கலைங்க. அதான் சொன்னேன், இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா. இல்லை இல்லை, இது எனக்கு தகுதியான அவார்டு கிடையாது, சிவம் துபேவுக்கு தான் போய் சேரணும். அவர் தான் வந்துட்டு முடிச்சு கொடுத்துருக்காரு கடந்த ரெண்டு மேட்சா அப்படின்னு அவரை கூப்பிட்டு அவார்டு அவர் கையில் கொடுத்துட்டு இவர் கிளம்பிட்டார் என்றே சொல்லலாம். அந்த நிகழ்வெல்லாம் ஒற்றுமையை குறிக்குதுங்க. இளம் பிளேயர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம இந்த வருடம் T twenty world cup win பண்ண முடியும். ஓகே, அடுத்து நம்ம கேப்டன் Rohit Sharma என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, தொடர ஜெயிச்சிட்டாங்க. ஓகேவா, இந்த நிலையில் அதாவது சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பே கொடுக்கலங்க. சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வாலும் அதாவது கடைசி மேட்ச் வந்துட்டு ஓப்பனிங் பண்ணுவாங்க, அதாவது தொடக்க வீரராக இறங்குவாங்க. சஞ்சு சாம்சன் கேப்டன் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. நான் வந்துட்டு ஃபைனல் மேட்ச், அதாவது இனி அந்த மேட்ச்சில் ஜெயிச்சாலும் ஒன்று தான், ஜெயிக்கலாட்டினாலும் ஒன்று தான். சீனியர் பிளேயர்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறோம். கடைசி மேட்ச் வந்துட்டு சஞ்சு சாம்சன் இந்திய டீமை வழி நடத்துவார் என்றும் Rohit Sharma வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு கேப்டனுக்கு இந்த பெரிய இந்த பெரிய மனசு வேணும், அது எளிமையாக யதார்த்தமாக பண்ணிட்டு போயிருக்காரு என்றே சொல்லாங்க. மேலும் வந்துட்டு நம்ம Shivam Dubey அவார்டு வாங்கின பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்த அவார்டு அனைத்துமே வந்துட்டு தோனி வாங்கின மாதிரி தான். அவர் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டேன். அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்க போய் தான், அவர் எனக்கு லேர்ன் பண்ண போய் தான் நான் இந்த அளவுக்கு இந்திய டீமில் மீண்டும் கம்பேக் பண்ணி விளையாண்டுருக்கேன். இப்படி அவரோட விளையாண்ட ஒரு வருஷத்தில் என்னோட கேம் மாறுதுன்னா, அவர் இந்திய டீமுக்கு பயிற்சியாளராக வந்தார்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு பிளேயர்களும் என்னை விட பல மடங்கு வளர்ச்சி அடைவாங்க. வளர்ச்சி அடைந்தால் டெஃபினட்டாக நம்மளால் மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடியும். டெஃபினட்டாக தோனி வந்துட்டு இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பயிற்சியாளராக இளம் பிளேயர்களோடு இருந்தார்னா என்ன மாதிரி எல்லா பிளேயர்களும் மிகப்பெரிய லெவலில் அவரோட அவர்களோட பிளேயிங் திறன் உயரும் என்று என்னங்க சொல்கிறது, Shivam Dube ஃபைனலாக மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.